மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்ற புதியதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள 1 லட்சத்திற்கு மேற்பட்டோருக்கு பிரதமர் narendramodi இன்று பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். மத்திய அரசின் பல்வேறு பதவிகளுக்கு புதிய நபர்களை நியமிப்பதில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கும் நோக்கத்தின் அடிப்படையில் ரோஜ்கார் மேளா வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பை உறுதி செய்வதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் 47 இடங்களில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று உரையாற்றவுள்ளார். நாடு முழுவதும் உள்ள கோவில்களை மறுசீரமைப்பதன் மூலம் கலாச்சார ஒருமைப்பாட்டை பிரதமர் narendramodi மேம்படுத்தி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் சட்டர் ஜர்தா மகாத்சவ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், சட்டர் மகா சமஸ்தான மடம் நூற்றாண்டுகளுக்கு மேலாக தேசத்தின் பாரம்பரியத்தை நிலைநாட்டி வருவதை சுட்டிக்காட்டினார். 24 துறவிகளை கொண்டு இயக்கப்படும் இந்த மடத்தின் கீழ் 350 கல்வி நிறுவனங்கள் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். தமிழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக தேசிய தலைவர் JP Nadda நடந்து சென்ற பாதையில் மின்சாரத்தை துண்டித்த விவகாரம் தொடர்பாக அதிகாரிகள் பதிலளிக்க வேண்டுமென மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஒருநாள் பயணம் மேற்கொண்ட JP நட்டாவை வழியனுப்பி வைப்பதற்காக சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தங்கச்சாலையில் JP Nadda நடந்து சென்ற பாதையில் கடைகள் அடைக்கப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் இந்த சம்பவத்திற்கு அரசு அதிகாரிகள் பதில் சொல்லியாக வேண்டும் எனவும் எல் முருகன் தெரிவித்தார். நடைமுறையில் உள்ள குடியுரிமை சட்டத்தால் சிறுபான்மையினருக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருவதை கருத்து கணிப்புகள் உறுதி செய்திருப்பதை வரவேற்றுள்ள அண்ணாமலை, மும்முனை போட்டி கடுமையாக இருப்பதால் யாருக்கு எத்தனை இடம் என்பதை கணிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். நாட்டின் அதிகரித்து வரும் மின்சார தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக போதுமான அளவு மின்சார உற்பத்தியை மேற்கொள்ளுமாறு மத்திய மின்துறை அமைச்சகம் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களுக்கு மின்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்திய பொருளாதாரம் வெகுவாக முன்னேறி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ள வேளையில் மின்சார தேவையும் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு 136 ஜிகாவாட்டாக இருந்த உச்ச நேர மின்சார தேவை 79% மேல் அதிகரித்து தற்பொழுது 243 ஜிகாவாட்டாக உள்ளதென அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மின்சார உற்பத்தியும் 2014ஆம் ஆண்டில் 248.5 ஜிகாவாட்டாக இருந்த நிலையில் டிசம்பர் 2023ஆம் ஆண்டு இறுதியில் 428.3 ஜிகாவாட்டாக உயர்ந்துள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் 17 கோடியே 56 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளை அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், செயல்பாட்டில் உள்ள குடிநீர் திட்டங்களை மேம்படுத்துவதுடன் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய குடிநீர் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். சாலை, தெருவிளக்கு, சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஜூனியர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவை 79 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலிய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள பெனோனி நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 253 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 254 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 43.5 ஓவரிலேயே 174 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதன் மூலம் ஆஸ்திரேலிய அணி 79 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. பல்கேரியாவில் நடைபெற்ற 75வது ஸ்ட்ரான்ஜா நினைவு குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் அமித் பங்கல், சச்சின் சிவச் ஆகியோர் தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளனர். 51 கிலோ எடைப்பிரிவில் அமித் பங்கல் கஜகஸ்தான் வீரரை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றார். இதேபோன்ற ஆடவருக்கான 57 கிலோ எடைப்பிரிவில் உஸ்பெகிஸ்தான் வீரரை வீழ்த்தி சச்சின் சிவச் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். நிகத் ஜரீன் மற்றும் 3 இந்தியர்கள் வெள்ளிப்பதக்கங்களை வென்றனர்.